வணக்கம் சாய்ராம். என் பேர் சக்கரபாணி. வியாசை சீரடி சாய்பாபா கோவிலுடைய ஒருங்கிணைப்பாளர். நமது ஆலயத்தில் ராமநவமி திருவிழா இது மூணாவது வருஷம் ரொம்ப சிறப்பாக நடந்தது அப்படின்னு பக்தர்கள்லாம் சொன்னாங்க. ரொம்ப ஆனந்தமாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. ரெண்டு வருஷம் நம்ம திருவிழா முடித்தோம். ரெண்டு வருஷத்தில் வரன் வேண்டி, குழந்தை வரம் வேண்டி நிறைய பேர் இந்த தொட்டிலில் அந்த பொம்மையை போட்டாங்க. அதே போல் இருபத்தி மூணு பேருக்கு ரெண்டு வருஷத்தில் இருபத்தி மூணு குழந்தை பிறந்திருக்குதுயா. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதே இதில் என்ன பண்ணேன், இந்த வருஷம் ராமநவமிக்கு பாபா பிறந்த நாளை முன்னிட்டு இந்த திருவிழா பண்ணேன். சமப்பந்தி போஜனம், வடை பாயசோட சாப்பாடு போட்டு நல்லா பக்தர்கள், நல்லா திரளான பக்தர்கள். பாபாவுக்கு இன்றைக்கி கரும்பு சாறு அபிஷேகம். க கரும்பு சாறு அபிஷேகம் எதுக்குன்னு பண்ணுறேன்னா இந்த வருஷம் தான் பண்ணேன். அதில் என்ன காரணம்னா, பெண்களுக்கு, தாய்மார்களுக்கு, பொதுவாகவே எல்லா பெண்களுக்கும் தாய்மார்களுக்கும் நிறைய பேருக்கு நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு இந்த கர்ப்பப்பையில் கட்டி வயிறு தீராத வயிறு வலி இது போல் பிரச்சனைகள் நிறைய நடக்குதுன்னு எனக்கு ஒரு பெரிய ஒரு மகான் சொன்னார். கரும்பு சாறில் அவங்க கையால் கரும்பு சாறில் எலுமிச்சை போடாமல் இஞ்சி போடாமல் கரும்பு சாறில் வந்து நீங்கள் பாபாவுக்கு அபிஷேகம் பண்ணால் அவங்களுடைய குடல் வலி, வயிற்று வலி அந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் உடனே தீரும் என்று இது ஐதீகம்னு சொன்னாங்க. நான் அதே மாதிரி இந்த வருஷம் இன்றைக்கி ஏப்ரல் ஆறாம் தேதி காலம்பரை ஒன்பது மணி அளவில் பாபாவுக்கு அந்த அபிஷேகம் பண்ணேன். பஞ்சாமிர்தம் அபிஷேகம் பண்ணேன், பால் அபிஷேகம், தயிர், சந்தனம், இது போன்ற பல வகையான அபிஷேகங்கள் பண்ணேன். பாபா ரொம்ப ஆனந்தமாக இருந்தார். இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்.